எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்க நம்ம முதல்வர் இன்னைக்கு தன்னுடைய இன்னொரு ஒரு முகத்தையும் காட்டியிருக்காரு.
நீ என்னோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்கிற, எனக்கு இன்னொரு முகம் இருக்கு.
அந்த மூஞ்சாவது நல்லா இருக்குமா? பார்க்கலாம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் கம்பு சுத்தினதை சிலம்பாட்டத்தை பார்த்து வந்து எல்லாருமே வந்து பதறி போயிருக்காங்க.
அதாவது கம்பு சுத்துறான், கம்பு அவரை சுத்தக்கூடாது.
ம் அவர் தாங்க நல்லா சுத்தினாரு. இப்படி
இப்படி சுத்தினா கம்பு அவரை சுத்துதுன்னு அர்த்தம்.
சிலம்பத்திலே சிங்கம் புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
உங்ககிட்ட கத்தி கத்தி என் உடம்பு தாண்டா போச்சு. வெயிட் போறாங்களா? வெயிட் தள்ள புரியுதா? முட்டா பழுகு முட்டா பழுகு. எத்தனை தடவை சொல்லி கொடுக்கிறது? இங்க பாரு, நான் சுத்த ஆரம்பிச்சோம்னா காத்து உள்ள வராது, மழை தண்ணி மேல விழாதா. அந்த அளவுக்கு கிறு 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 கிறுன்னு சுத்துவேன்டா.
என்னையா ஆறு மணி சுத்துற கம்பு சுத்த மாட்டேங்குது. மாஸ்டர் சுத்துவாருன்னு மட்டும் தான் சொன்னேன், கம்பு சுத்துவாருன்னு சொல்லணும்.
அந்த அளவுக்கு அவர் பேர் ஸ்டாலினா இருந்தாலும் பல பேர் அவரை stalin இல்லைங்க, அவர் ஷாலின் அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவருடைய திறமைகள் இன்னைக்கு வந்து வெளிப்பட்டு.
நீங்க கம்ப ஒருத்தன் சுத்தினான்னா அவன் ஷாலின், சரியா? கம்பு ஒருத்தனை சுத்திச்சுன்னா அவன் சுடலின்.
அரசியலின் ஆத்மன் stalin அப்படின்னு சொல்றதுதான் அவரை பத்தி நம்ம சொல்றதுக்கு கரெக்டான ஒரு வார்த்தையா இருக்கும்.
நான் சொல்றேன், அவர் மண்டையில களிமண்.
ஐயா, என் தலையில களிமண்ணுங்க.
அதான் இருக்குன்னு ரொம்ப நாளா தெரியுமே, போட வெளில.
ஐயா, ஐயோ, என் தலையில களிமண்ணுங்க, இதை பாருங்க, களிமண்ணுங்க.
மண்டையில களிமண்ணா, அதான் ஊருக்கே தெரியுமே, இதை சொல்ல வந்துட்டான்.
அதாவது மெட்ரோல வந்து தனக்கு குங்ஃபு தெரியுன்றதை காட்டினாரு.
நல்ல சாவு வருமா? செத்தா குளிப்பாட்ட தண்ணி கிடைக்குமாடா? புணந்துக்கு உங்களை வண்டி கிடைக்குமாடா?
இன்னைக்கு மாணவிகள் மாணவர்கள் முன்னாடி வந்து தனக்கு சிலம்பாட்டம் தெரியும்.
அது சிலம்பாட்டம் இல்லைங்க, சிலம்பு அவரை வச்சு ஆடிச்சு.
சின்ன குழந்தைங்க நல்லா கைத்தட்டி சிரிச்சாங்கங்க.
வேற என்ன பண்ண முடியும்? காரியத்தை போக முடியும்.
அதாவது நாத்தை வந்து என்னைக்கா வயல்ல போய் பார்த்திருக்கோம். பட் புதுமையை புகுத்தணும்னு சொல்லிட்டு நாத்தை தன்னோட வீட்டுக்கே அழைச்சு டேபிள்ல வச்ச பார்த்தவர் அரசியல் விவசாயி stalin.
அதுக்கு பேர் அதுக்கு அதுக்கு பேர் நாத்தம் முடிச்ச அரசியல்.
வயல்ல இருந்து கதிரை பிடிக்கிட்டு வந்து இங்கே செக்ரட்டேரியட்ல டேபிளில் வச்சு கவலையோடு பார்த்து ஒரு ஃபோட்டோவை போட்டு விட்டான்னா விவசாயிகளின் தோழன் என்று நம்மை நினைத்து விடுவார்கள் அப்படின்ட்டு நம்புறாரு.
இது வரைக்கும் நீங்க போற காரியம் ஏதாச்சும் விளங்குதாடா? பஸ்ல இருந்து பஞ்சாயத்து வரைக்கும் செருப்படி வாங்குறீங்களே, அப்புறம் எதுக்குடா உங்களுக்கு இன்னும் இந்த வரத்துக்கு வருமா?
இவரு நாத்த பாக்குறதுக்கு போனாருன்னு வைங்களேன், கரும்பு காட்டுக்குள்ளேயே காங்கிரீட் ரோடு போட்டு போனவர்.
கரும்பு காட்டுக்குள்ள கான்கிரீட் போட்டு அவரை நடக்க வைக்கிறாங்க. இது தப்பு, இது விவசாயம் எப்படி பார்ப்பான்னு அவருக்கு தெரியல பாருங்க.
நீங்களா யாருடா? How do I tell you?
கான்கிரீட்டை போய் போடலாமா? செருப்பு போட விட மாட்டாங்கப்பா. அதில் போயிட்டு நம்ம கான்கிரீட்டை போட்டு நடக்கிறோமே, அப்படி கான்கிரீட்டு போட்டு நடந்து வேஷம் கட்டுனானா அது எடுபடாது அப்படின்றது அவருக்கு தெரியல பாருங்க.
சூதுவா தெரியாம வளர்ந்துட்டேன், என்ன பண்ண சொல்றீங்க?
தமிழ்நாட்டோட ஒரு பெரிய பிரச்சனையே எஸ்ஐஆர், அதுதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குன்றதுனால
தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய பிரச்சனை எஸ்ஐஆர்.
யாரு
யார் அந்த சார்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
சார்னாலே அவங்க பதற பதறாங்க சார். எனக்கு ஒன்றும் புரியல, எதுக்குங்க பதறணும்?
ஏன்டா பயப்படுற? அட என்ன தலைவர, ஏற்கனவே நம்ம ஊர்ல
அண்ணா யூனிவர்சிட்டி சார் மாதிரி வந்து சார் சார் பதறாங்க சார்.
அதெல்லாம் அவன் கண்ணு முன்னால வந்துவோமா இல்லையா? பயப்படதான் செய்வான், லேசு வார்த்தை கேளுங்க.
நம்ம மாசு சார்லேருந்து ஆரம்பிச்சு சேகர் பாபு சார்லேருந்து ஆரம்பிச்சு பல சார்கள் இங்கே வலம் வருகிறார். இந்த சார்களால் நம்ம வந்து மிகப்பெரிய அளவில் துன்பப்பட்டிருக்கோம். அதனால அந்த சார் தான் மிகப்பெரிய பிரச்சனையை தவிர்த்து தேர்தல் ஆணையம் கொண்டு வந்திருக்கின்ற எஸ்ஐஆர் என்கிற நடவடிக்கை என்பது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாறு பிப்ரவரி மாதம் வாக்காளர் பட்டியலை சரிபார்க்க வேண்டும் தேர்தல் ஆணையம் அப்படின்னு அறிக்கை விடுறாரு யாரு? கருணாநிதி.
எஸ்ஐஆரே திமுக வேணும்னு சொல்லியிருக்கு. திமுக தலைவராக கலைஞர் இருக்கும்போது வேணும்னு சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நீங்க பண்ணணும் தமிழக முதலமைச்சர் stalin சொல்லியிருக்காரு. அன்னைக்கு எதிர்கட்சியில் இருந்தார், அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
இன்னைக்கு என்ன சொல்றாரு stalin னா, அவருடைய மகன் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு சீக்கிரம் ஏன் நீங்கள், அதாவது தேர்தலுக்கு இவ்வளவு நெருக்கத்தில் நீங்கள் ஏன் இதை செய்கிறீர்கள்ட்டு.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அடிக்கிறேன்.
சொல்ல வேண்டும் என்றால் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாறுல நடக்க இருந்த தேர்தலுக்கு பிப்ரவரியில வாக்காளர் சரிபார்க்க வேண்டும் அப்படின்னு கருணாநிதி சொன்னது சரி.
தேர்தல், ஆமா.
ஆனால் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய தேர்தலுக்கு அக்டோபர் நவம்பர் நவம்பர் நான்காம் தேதியிலிருந்து வாக்காளர் சரிபார்ப்பு நடைபெற்றால் அது தவறு அப்படின்னு சொல்றதை எப்படி ஏற்றுக்க முடியும்?
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார். அசிங்கமா கேட்போம்.
சரி, இப்போ திமுக
அப்போ இங்க திமுக இதை எதிர்ப்பதற்கு காரணம் என்ன?
ஏன் பதறாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது அவங்க பதறுவதற்கு கா- ஒரே காரணம் தான் என்னன்னா, இங்க ஒரு ஒரு தொகுதியிலையும் போலி வாக்காளர்களை சேர்த்திருக்காங்க.
ஓ, இவங்க சேர்த்திருக்காங்கன்றீங்க.
ரிவிஷன் வரும்பொழுது இது நீக்கப்படும்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இதை பூரா செய்ய போறது டெல்லியில இருந்து வந்திருக்கக்கூடிய தலைமை தேர்தல் ஆணையர் கிடையாது, மாநில அரசுடைய அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் மோஸ்ட்லி. எனக்கு புரியவே இல்லை, நீங்க தான் நடத்த போறீங்க, உங்க ஆபீசர்ஸ் தான் நடத்த போறாங்க, ஸ்டேட் ஆபீசர்ஸ்.
Thirumavalavan துடிக்கிறார், இதை அனுமதிக்க கூடாது என்கிறார். திமுக துடிக்கிறது. stalin இதை எப்பாடுபட்டாவது நான் இதை எதிர்ப்பேன் என்று சொல்கிறார். ஏன் சொல்றாங்க?
அது காரணம் என்ன? காரணம் காரணம் ஓஹோ, காரணம் நான் சொல்லவா?
பல இடங்களில் வாக்காளர் பட்டியலில் முறைகேடுகள் நடைபெற்றிருக்கின்றன. திமுக பதறி போய் இருக்கிறது.
மக்கள் இந்த இடத்துல ஏமாற்றப்படுறாங்க அப்படிங்கறத நீங்க சொல்ல மாட்டீங்க.
எப்படிங்க சொல்லுங்க?
அதிகாரிகள், அரசியல்வாதிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து என்னமோ பண்ணிடுறாங்க.
அங்க பாருங்க, மக்கள் ஏமாற்றப்படுறாங்க, நீங்க சொல்லுங்க.
அப்ப மக்- மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து என்னவா இருக்காங்க?
இந்த காமெடி எல்லாம் ஏன்ட்ட பண்ணக்கூடாது.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
உங்களுடைய வீர அவசியத்தை இப்ப கேட்டுங்க. மக்கள் வந்து என்ன ஏமாந்தாங்க சொல்லுங்க. இப்ப சும்மா என்கிட்ட எந்திரிச்சு போக முடியாது. மக்கள் என்ன ஏமாந்தாங்கன்னு சொல்லுங்க.
நீக்கப்பட்டிருக்கிறதா இருக்கட்டும்.
யார் உங்கள்ட்ட வந்து யார் இருக்கா?
ஃபேக் ஓட்டர் வரலையா?
எங்க இருக்காங்க ஃபேக் ஓட்டர்? எங்க இல்ல?
ராகுல் காந்தி கொடுத்தாருல,
சிவாஜி கணேசனோட ஓட்டை போட்டு போயிட்டாங்க தெரியுமா? அப்ப நீங்க சின்ன பிள்ளையா இருந்திருப்பீங்க. ஃபேக் ஓட்டர் எல்லா காலத்திலும் இருந்திருக்காங்க. கள்ள ஓட்டுங்கிற வார்த்தை கேள்விப்பட்டது இல்லையா? இப்பதான் நீங்க எந்திரிச்சிருக்கீங்களா? திரு இந்திரா காந்தி செத்து போயிட்டாங்களா அப்படின்னு அதிர்ச்சி அடைஞ்சு எந்திரிக்கிறீங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நான் தேர்தல் ஆணையம் முறைகேடு பண்ணிருக்கான்னு பேசிட்டு இருக்கோம். கள்ள ஓட்டு இருந்திருக்கு, ஓட்டு பணம் கொடுக்குற பாக்கலையா? ஓட்டு பணம் கொடுத்து தமிழ்நாட்டுல ஓட்டு பணம் கொடுக்கலன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல. அப்புறம் ஏன்டா ஏன் போடா போய் தொலைங்களேன்டா.
என்ன சிக்கல்ன்றதை புடிச்சிட்டாங்க அவங்க. ஐயையோ போச்சு. ஸோ நல்லா வாசமாக மாட்டியிருக்காங்க.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
அதாவது இந்த இன்டென்சிவ் ரிவிஷன் வருதுன்னு தெரிஞ்ச உடனேயே முதல்வருக்கு நமது தோல்வி உறுதி என்பது தெரிந்துவிட்டது என்று சொல்கிறார்.
தம்பி, நீ மெட்ராஸ் வந்தீங்கன்னா உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்கு. உங்களுக்கு எனக்கு நீ டவுட் தான்ப்பா, டவுட் தான்.
தமிழ்நாட்டுல வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் நடத்த போறது யார்? பண்ண போறது பூரா மாநில அரசு. மாநில அரசு முறைகேடு பண்றாங்க, அவங்கள போய் கேளுங்க.
இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா சிதறலு. சீவல் பெருசா சிதறல் பெருசா தெரியலையே.
நான் கேட்கிறேன், விருதுநகர் கலெக்டர் விழுப்புரம் கலெக்டர் பண்ணாங்கன்னா யாரு நீங்க பொறுப்பெடுக்குவீங்க? விருதுநகர் கலெக்டர் விழுப்புரம் கலெக்டர் யாருக்கு ரிப்போர்ட் பண்றாங்க? மோடிக்கா stalin உக்கா? சொல்லுங்க சார்.
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.